திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் நம்பி ஆரூரர் சுவாமிகள் அருளிச் செய்த ஏழாம் திருமுறையில் எழுபத்தி நான்காவது திருப்பதிகம். தலம் திருத்துருத்தியும் திருவேள்விக்குடியும். பண் காந்தாரம். திருச்சிற்றம்பலம். மின்னுமாமேகங்கள் பொழிந்திழிந்து அருவி வெடிபட கரையோடும் திரை கொணர்ந்து எற்றும் அன்னமாங்காவிரி அகன்கரை உறைவார் அடியினை தொழுதெழும் அன்பராம் அடியார் சொன்னவாறறிவார் துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளை செடியனே நாயேன் என்னை நான் மறக்குமாறு எம்பெருமானை என்னுடம் படும் பிணி இடர்கெடுத்தானை. கூடுமாறுள்ளன கூடியும் கோத்தும் கொய்ப்புணையேனலோடு ஐவனம் சிதறி மாடுமா கோங்கமே மருதமே பொருது மலையென குலைகளை மறிக்குமாறு உந்தி ஓடுமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளை செடியனே நாயேன் பாடுமாறருகிலேன் எம்பெருமானை பழவினை உள்ளன பற்றறுத்தானை. கொல்லுமால் யானையில் கொம்பொடு வம்பார் கொழுங்கணிச் செழும் பயல் கொண்டு கூட்டு எய்தி புல்கியும் தாழ்ந்தும் போந்து தவம் செய்யும் போகரும் யோகரும் புலரிவாய் மூழ்க செல்லுமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளார் அடிகளை செடியனே நாயேன்.
சொல்லுமாறு அறிகிலேன் எம்பெருமானை தொடர்ந்தடுங்கடும் பிணி தொடர்வருத்தானை பொறியுமா சந்தன துண்டமோடு அகிலும் பொழிந்திழிந்து அருவிகள் புன்புலம் கவர கரியுமாமிளகோடு கதலியும் முந்தி கடலுற விளைப்பதே கருதி தன் கை போய் எரியுமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளாரடிகளை செடியனே நாயேன். அறியுமாறு அறிகிலேன் எம்பெருமானை அருவினை உள்ளன ஆசருத்தானை பொழிந்திழிமும் மத களிற்றின மறுப்பும் பொன்மலர் வேங்கையில் நன்மலர் உந்தி இழிந்திழிந்து அருவிகள் கடும் புனல் ஈண்டி எண்டிசையோர்களும் ஆட வந்து இங்கே சுழி கழிந்திழி காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளாரடிகளை செடியனே நாயேன். ஒழிந்திலேல் பிதற்றுமாறு எம்பெருமானை உற்ற நோய் இற்றையே உறவொழித்தானை புகழுமா சந்தன துண்டமோடு அகிலும் பொன்மணி வரன்றியும் நன்மலருந்தி அகழுமா அருங்கரை வளம் படப்பெருகி ஆடுவார் பாவம் தீர்த்து அஞ்சனம் அலம்பி திகழுமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளாரடிகளை செடியனே நாயேன். இகழுமாறு அறிகிலேன் எம்பெருமானை இழித்த நோய் இம்மையே ஒழிக்கவல்லானை வரையின் மாங்கனியோடு வாழையில் கனியும் வருடியும் வணக்கியும் மராமரம் பொருது கரையுமா கருங்கடல் காண்பதே கருத்தாய் காம்பிலி சுமந்து ஒளிர் நித்திலம் கை போய் விரையுமா காவிரி துருத்தியார் வேள்வி கொடியுளார் அடிகளை செடியனேன் நாயேன். உறையுமாறு அறிகிலேன் எம்பெருமானை உலகறி பழவினை அறவொழிந்தானை அறவொழித்தானை. ஊருமாதேசமே மனம் உகந்து உள்ளி புள்ளினம் பல படிந்து ஒன்கரை உகள காருமா கருங்கடல் காண்பதே கருத்தாய் கவரி மாமயிர் சுமந்து உன் பளிங்கு இடறி தேருமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளாரடிகளை செடியனே நாயேன். ஆறுமாறு அறிகிலேன் எம்பெருமானை அம்மை நோயிம்மையே ஆசருத்தானை. புலங்கலை வளம் பட போக்கரப் பெருகி பொன்களே சுமந்து எங்கும் பூசல் செய்து ஆர்ப்ப இலங்குமார் முத்தினோடு இனமணி இடறி இருகரை பெருமரம் பீழ்ந்து கொண்டு எற்றி கலங்குமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளாரடிகளை செடியனே நாயேன். விளங்குமாறு அறிகிலேன் எம்பெருமானை மேலை நோயிம்மையே விடுவித்தானை. மங்கையோர் கூறுகந்து ஏறுகந்து ஏறி மாறலார் திரிபுரம் தீயழச் நீரழச் செற்ற அங்கையான் கழல்லடி அன்றி மற்று அறியேன் அடியவர்க்கு அடியவன் தொழுவன் ஆரூரன் கங்கையார் காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளாரடிகளை செடியனேன் நாயேன் கங்கையார் காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளாரடிகளை சேர்த்திய பாடல் தங்கையால் தொழுது தம் நாவின் மேல் கொள்வார் தவ நெறி சென்று அமர் உலகம் ஆள்பவரே. தவ நெறி சென்று அமருலகம் ஆள்பவரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் ஒப்பிலாமுலையம்மை உடனுறை அருள்மிகு சொன்னவாறறிவார் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.